பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாளை முன்னிட்டு வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள அவரது சிலைக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் மலர் மாலை தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன், திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் we. Anburaj உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் தோழர்களும் பெருந்திரளாக பங்கேற்றனர். அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா சாலையில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற அரசு விழாவில் 2885 கோடி மதிப்பிலான திட்டங்களை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து தெற்காசியாவிலேயே முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டுவேன் என்று சூளுரைத்திருக்கிறார். மேற்கு வங்காளம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் நேற்று அடுத்தடுத்து நிகழ்ந்த நிலநடுக்கத்தால் அசாமின் 2 சிறுமிகள் காயமடைந்ததுடன் பல வீடுகளும் சேதமடைந்திருக்கின்றன. ஓர் முக்கிய அறிவிப்பு. தந்தை பெரியாரின் பிறந்த நாளான செப்டம்பர் 17 அன்று தென்சென்னை திராவிடர் கழகத்தின் சார்பாக 17/9/2025 புதன்கிழமை மாலை 6:30 மணிக்கு எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் அருகே பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் சிறப்புரையாக திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்.